அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இஸ்லாத்தில் ரெண்டாவது கடமையாக தொழுகை சொல்லப்பட்டிருக்கு. அந்த தொழுகையை நம்ம தொழுகிறோம். ஆனால் அதில் இந்த நிபந்தனைகள்லாம் இல்லை அப்படின்னா அந்த தொழுகை வந்து கூடுமானதாக இருக்காது. அப்படிப்பட்ட நிபந்தனைகள், அதாவது ஃபர்லான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம இதில் பார்க்கலாம். தொழுகையில் இரண்டு விதமாக ஃபர்லுகள் வந்து பிரிக்கப்படுது. ஒன்று வெளி ஃபர்லுகள், இதை ஷர்த்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொழுகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இதை செஞ்சால் தான் நம்ம தொழுகைக்கு உள்ளேயே போக முடியும். அது மாதிரி ரெண்டாவது விஷயமா பார்த்திங்கன்னா, தொழுகைக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதுக்கான நிபந்தனைகள் இருக்குது. அது தொழுகையோட உள்ஃபர்லுகளாக இருக்குது. அதை ருக்குனுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெளிஃபர்லுகள் இன்னும் உள்ஃபர்லுகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். அதாவது தொழுகையோட வெளிஃபர்லுகள் பார்த்திங்கன்னா 7 விஷயங்களாக இருக்குது. அதில் முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா உடல் சுத்தமாக இருப்பது. அதாவது நம்ம தொழுகை போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல சுத்தமாக இருக்கக்கூடியதாக இருக்கணும், எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் இருக்கணும். அடுத்து ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா உடை சுத்தமாக இருப்பது. அதாவது நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்து மூணாவதாக பார்த்திங்கன்னா இடம் சுத்தமாக இருப்பது. அதாவது நம்ம தொழுகிற இடம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் சுத்தமாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்து நான்காவதாக பார்த்திங்கன்னா மானத்தை மறைப்பது. அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த இடங்களை மறைச்சு தொழுகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோ அதை வந்து நம்ம மறைச்சு தொழுகக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்து அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா தொழுகைக்கான நேரமாக இருப்பது. அதாவது இப்போ ஃபஜ்ர் எடுத்துக்கிட்டோம்னா அது ஃபஜ்ரோட நேரத்துலையும், இன்னும் லொஹரு, அசரு, மஹ்ரிப் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த நேரத்தில் நம்ம தொழுகுவோம். அதை நேரம் தெரிஞ்சு தொழுகக்கூடியவங்களாக இருக்கணும். அது மாதிரி ஆறாவதாக பார்த்திங்கன்னா கிப்லாவை முன்னோக்கி நிற்பது. அதாவது நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா கிப்லா எந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நிற்கக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்து ஏழாவதாக பார்த்திங்கன்னா நியத்து செய்வது. அதாவது இந்த தொழுகை தொழுக போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நியத்து வச்சு தொழுகைக்காக நிற்கக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த 7 விஷயங்களும் பார்த்திங்கன்னா தொழுகையோட வெளிஃபர்லுகளாக இருக்குது. இதில் ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலும் நம்மளோட தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் தொழுகையோட உள்ஃபர்லுகள் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தொழுகையோட உள்ஃபர்லுகள் பார்த்திங்கன்னா 6 விஷயங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக பார்த்திங்கன்னா தக்பீர் தஹ்ரீமா, அதாவது அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி நம்ம தக்பீர் கட்டுறது முதலாவது விஷயமா இருக்குது. அடுத்து ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா நேராக நிலை நிற்பது. அதாவது நம்ம மனசில் எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் தொழுகைக்காக நியத்து வச்சு நிற்கக்கூடிய விஷயமா இருக்குது. அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா கிராத் ஓதுவது. அதாவது அல்ஹம்து சூரா, இன்னும் துணை சூரா இதெல்லாம் ஓதப்படுறது கிராத் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூணாவது விஷயமா இருக்குது. அடுத்து நான்காவது விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா ருக்கு செய்வது. அதாவது நம்ம ருக்கு செய்கிறது நாலாவது விஷயமா ஃபர்லா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா இரு சஜிதாக்கள் செய்வது. அதாவது நம்ம சஜிதா செய்யும்போது 2 சஜிதா செய்யணும். அதில் ஏதாவது ஒன்றை விட்டுனாலும் நம்மளோட தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அடுத்து ஆறாவதாக பார்த்திங்கன்னா கடைசி இருப்பில் அத்தஹியாத்து ஓதும் அளவுக்கு அமர்ந்திருப்பது. அதாவது நம்ம கடைசியில் அத்தஹியாத்து ஓதுவோம், அந்த அளவுக்காவது நம்ம வந்து கண்டிப்பாக உட்கார்ந்துருக்கிறது வந்து ஃபர்லான விஷயமா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொழுகையோட உள் ஃபர்லுகளாக இருக்குது. இப்படி தொழுகையோட வெளிஃபர்லுகள் இன்னும் உள்ஃபர்லுகள் இதில் எதையாவது ஒன்று விட்டோம்னாலும் நம்மளோட தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது.
எனவே நம்மளும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபர்லான விஷயத்தில் எதையும் விட்டுறாமல் எல்லாத்தையும் பின்பற்றி இன்னும் அல்லாஹ் நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடியானாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.